இப்ப நம்ம எல்லாரும் ஒன்றுக்கு ரெடியாக இருக்கிறோம். என்ன? பெருநாளை வரவேற்க வேண்டும், பெருநாளை நல்ல முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும். நிச்சயமாக ரமதான் ஒரு மனுஷன் தியாகம் செய்யற மாதம் என்றா அதை முடிக்கிற பெருநாள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துற நாள், சந்தேகமே கிடையாது. அதுக்காக நாங்கள் ஆடை அணிகலன்களை வாங்குகிறோம், எங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்துகிறோம். சுருக்கமாக சகோதரர்களே, சுவனத்தை எதிர்பார்க்கிற மனிதன், நரகத்தை விட்டும் தூரமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிற மனிதன், இருபத்தி நாலு அவரும் அவனோட வச்சிருக்கிறோம் தான் இந்த ஆடை என்ற கலாச்சாரம். இந்த ஆடை என்ற கலாச்சாரம் இதுலயாவது நாங்க சுவனவாசின்றதை உறுதிப்படுத்துவோமே இந்த நாள்ல. அதுக்கு ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெண் சமூகம் நிறையவே அதை பத்தி கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சின்ஃபானி மின் அஹ்லின் நார், இரண்டு கூட்டத்தவர்கள் அவர்கள் நரகவாசிகளேதான். லம் அரஹுமா, அவர்களை நான் பார்த்ததில்லை. அதுல ஒரு கூட்டம் யாரு? மனிதர்களை அடக்கி ஆளுகிற ஆட்சியாளர்கள். இரண்டாவது யார்? நிசாஉன், சில பெண்மணிகள், சில பெண்மணிகள். காசியாத்துன் ஆரியாத்துன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். இந்த பண்புகளை நல்லா விளங்கிக்கங்க. ரமதான் உருவாக்கிய மனிதர்கள் நாங்கள், சுவனத்துக்குரிய மனிதர்கள் நாங்கள். வருடத்தில் எந்த நாள்ல மௌத்தா போகனாலும் நான் சுவர்க்கம் போகணும் என்ற ஆசையுள்ள ரமதானிலே நோன்பு பிடித்த பெண்களாக இருந்தால் இந்த ஹதீஸ உள்ளத்துல வச்சுக்கங்க. இதுல உள்ள நாலு பண்புல ஒன்றும் எங்கள்கிட்ட வந்துடப்படா. ஒன்றென்ன? நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். நிர்வாணமா போற பொம்பளைய பத்தி அல்லாஹ் சொல்ல வரல, அவங்க டிரெக்ட் போறடா அங்கதான். உடுப்பு உடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க? ஒரு கூட்டம் நிர்வாணிகளா இருக்க ரெடி ஆகுவாங்க. அப்படின்னா உடுத்திருப்பாங்க, மறைக்க வேண்டிய பகுதியை மறைச்சிருக்க மாட்டாங்க, அறகுறையா உடுத்திருப்பாங்க. இன்றைக்கு வந்திருக்கிற அபாயாக்களை உடுப்ப பார்த்தா அவங்க உடுக்க தேவையில்ல. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு அபாயா வந்திருக்குது. ஒரு பெண் எதை மறைக்கணுமோ அந்த இடத்துக்கு புடவைய மட்டும்தான் அவள் போட்டு இருக்கிறாள். அதுக்கு வெளியே முழுக்க மணியால அதை அப்படியே கவர் பண்ணி வச்சிருக்குது. இந்த கை இதுக்கு பக்கத்துல போர்டர் போட்டும் அழகா மணியை புடிச்சு வச்சிருக்கிறான். பார்க்க சொல்லுமா இல்லையா? இத போடுறாங்க தலையை மூடுறதுக்கு. அதிர நுனியில மணி, தங்க மணியை புடிச்சு வச்சிருக்குது, பல பலன் இருக்கு. முகத்தை பார்க்க சொல்லுமா இல்லையா? சில பேர் மார்பக பகுதிகளில் என்ன டிசைன் போட்டு வச்சிருக்கு. கேவலம் கேவலம். ஏதோ ஒரு ஆண்மகம் பார்க்க கூடாதோ அந்த இடத்துக்கு டிசைன் போட்டு வச்சா பார்க்க சொல்லுமா இல்லையா? மறைவிடம், ஒரு பெண்ணுடைய கற்பு பாதுகாக்க வேண்டிய சொத்து இருக்கிற இடம், அந்த இடத்துக்கு ஆட்டை போட்டு வச்சிருக்கிறான் அபாயால. இது ஒரு முஸ்லிம் பொம்பளை உடுத்து கொண்டு போறாள். கேவலம் கேவலம். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? ஆடை அணியாமல் போகிற பெண்கள் என்று சொல்லவில்லை, ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருக்கிற பெண்கள் முதல் பண்பு. இன்னும் சில பேரை பார்த்தா அபாயா தான் உடுத்திருப்பாங்க, தலையை மூடி கைய திறந்து.
தலைய மூடி காலை திறந்து. சில உம்மமார ஆச்சிமார பார்த்தா தலைய மூடி இருப்பாங்க, மாஷா அல்லாஹ் முந்தானிய போட்டு அபாயாவை விட அழகா மூடி இருப்பாங்க, இடுப்பை திறந்துகிட்டு போவாங்க. இருக்குதா? கரண்டை காலுக்கு மேலால இருக்குமா அவங்களோட உடுப்பு? வேண்டாம். அந்நிய ஆண்களுக்கு முன்னால உங்களை மறைக்கின்ற நிலைக்கு நாங்கள் மாற வேண்டும். அடுத்த பண்பு மாயிலாத்தொன். மாயிலாத்துன்னு சொன்னா சாயக்கூடிய பெண்மணிகள். எங்க சாயிறது? எங்க சாயிறது? அடுத்த ஆண்களின் பக்கம், அந்நிய ஆண்களின் பக்கம் சாயக்கூடிய மனநிலையுள்ள பெண்கள். ஒண்ட விளங்கிக்கங்க, நீங்க என்ன ஆடை உடுத்தாலும் உங்களோட உள்ளம் அந்நிய ஆணோடு பேசுறதுல இன்பம் காணுதா? அந்நிய ஆணோட தனிச்சிருக்கிறதுல இன்பம் காணுதா? உங்களுக்கு சுவர்க்கம் புகையிலாது. கவனமா இருங்க. மா இலாத் என்ன, எங்கட பொம்புளகள் மாஷால்லா நல்லா தான் மூடி இருப்பாங்க, ஆனா வீட்டு முன்னுக்கு மீன் கடைக்காரன் வந்து நிக்கணும். மீன் கடைக்காரன் வந்து நின்றா அவங்க எடுக்க போற மீன் ஒன்றும் இல்ல, ஒன்பது மீனுக்கு விலை பேசுவாங்க, முப்பத்தி ரெண்டு பல்லும் விளங்கும். மாப்பிள்ளையோட கூட அப்படி பேசுறோம் தெரியாது. ஏன் மீன் கடைக்காரனோட பேசுறதுல இன்பம் இருக்கா? புடவை வாங்க போடுவாங்கன்னா புடவை கடைக்கு, அடே பொம்பளை புள்ள இருந்தா பாத்து கேட்டு வாங்கிக்கிட்டு வா, இல்லாட்டி மாப்பிள்ளைக்கு பேச சொல்லு. இவங்க போய்கிட்டு இவங்க நானா தம்பி ரத்த உறவு மாறி சிரிச்சு சிரிச்சு உடுப்புக்கு என்ன செய்வாங்க, விலை பேசுவாங்க. ஒரு அந்நிய ஆம்புல பொடியனோட பேசுறதுல ஒரு பெண்மணியிட உள்ள இன்பம் காணுமா? உங்களோட போனுக்கு ஒரு கோல் வருது, ஹலோன்னு சொல்றீங்க, எதிர் திசையில ஒரு ஆம்பளையோட குரல் கேக்குது. உங்களுக்கு தேவையான குரல் அல்ல, உங்களோட கணவன், உங்களோட வாப்பா, உங்களோட நானா தம்பியோட குரல் அல்ல. அதுக்கு மேல உங்களுக்கு என்ன அந்த குரலோட பேச்சு? கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருக்கோம் உள்ளன்னு சொல்லுதா? அல்லாஹ்வை பயந்துக்கங்க. வாட்ஸ்அப்ல உட்கார்றீங்க, செட்டு பண்றீங்க, இன்னொரு ஆம்பளையோட செக் பண்ணணும்னு சொல்லுதா? பேஸ்புக்ல உட்கார்ந்து இன்னொரு ஆம்பளையோட செக் பண்ணணும்னு சொல்லுதா? மாயிலாத், அந்நிய ஆண்களின் பக்கம் சாயக்கூடிய மனநிலையுள்ள பெண்கள் சுவர்க்கம் போக இயலாது. முமீலாத், அடுத்த பண்பு முமீலாத். முமீலாத் என்ன தெரியுமா? அடுத்தவர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்வது. என்னை பார் அபாயா, என்னை பார் அபாயா. என்ன செய்யறது? கீழே கருப்பு, விளங்கிக்கங்க, இஸ்லாத்துல பெண்கள் கருப்புத்தான் உடுக்கணும்ன்றதுக்கு என்ன இல்ல, நஸ்ஸு இல்ல, தெளிவான ஆதாரம் இல்ல. அந்நிய ஆண்கள பார்வையொட்டும் தன்னை தூரப்படுத்துகின்ற பேணுதலான டிசைன், அலங்காரம் இல்லாத உடுப்பா இருந்தா சரி. நீல கலரு, மஞ்ச கலரு, ஏதாவது ஒரு கலர்ல உங்களுக்கு போட்டுக்கலாம், பிரச்சனை இல்ல, இஸ்லாமிய வரம்புள்ளுக்கு இருந்து. ஆனா என்ன நடக்குது? கீழே கருப்பு, தலை குட்டு இருக்கிறாங்க ஒரு லுமினஸ் கலரு. கண்ணை பொத்திக்கிட்டு போறவனுக்கும் என்ன சந்திர கிரகணமா சூரிய கிரகணமான்னு யோசிச்சு பாக்குறான். கண்ணை திறந்து பார்த்தா முன்னுக்கு நிக்கிறது என்ன?
அழகுபடுத்தி ஒரு பெண்மணி இருக்குதா? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, இந்த இந்த மிம்பர் துண்டு அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க நீங்க. அல்லது இந்த நீல புடவையுள்ளுக்கு நான் நிக்கிறத கொஞ்சம் வீடியோல பாருங்க, எப்படி அழகா வித்தியாசமா எடுத்து காட்டுது. ஒரே கலருக்கு ஒரு டிசைனை போட்டா கொஞ்சம் அழகா இருக்கும், இது இயல்பு. வெள்ள சுவர்ல இந்த உருளாச பாருங்க எப்படி கவர்ச்சியா இருக்குதுன்னு பளிச்சுன்னு எடுத்து காட்டும். நீங்க உங்களோட கருப்பை உடுத்து போட்டு தலைக்கு மட்டும் என்ன செஞ்சா, அதுலயும் சில பேர் கருப்பு கலரு தலைக்கு முந்தானிய சுத்தி மணிமணியா வந்திருக்குது ஊசி, அதை குத்தி வச்சிருக்கிறாங்க. வானத்துல நட்சத்திரம் பாக்குற மாதிரி இருக்குது இந்த தலையை பார்த்தா. அட ரெண்டு பேர் உங்களை திரும்பி பாக்குறாண்டா என்ன நிலைமை? அடுத்தவனை தன் பக்கம் இழுக்கிறீங்க, மிச்சம் கவனமா இருங்க. சில பேரு அந்நிய ஆண்களோட பேசக்கொள்ள வளைஞ்சி கொளஞ்சி நெளிஞ்சி பேசுறது அடுத்தவனை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு. நடக்கிறது ஃபுல் கலசுல ஆட்டி ஆட்டி நடக்கிறது, போற ரெண்டு பேரும் இவளை திரும்பி பார்க்கிறது, இதெல்லாம் அந்த வார்த்தையில வரும். முமீலாத், அடுத்த ஆண்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்ற பெண்மணிகள். ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா, அவர்களுடைய தலைகள் ஒட்டகத்தின் சாய்ந்த திமிழ்ச்சதையை போன்றிருக்கும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒட்டகத்துல முதுகுல ஒரு சதத்துண்டு தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க, கால மாட்டுல ஒரு சதத்துண்டு வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க, இது மாதிரி அவங்களோட தலையில கொண்டை இருக்கும்ண்டாங்க. என்ன செய்யறது? கொண்டையை கட்டி தலை உச்சியில வச்சு அதுக்கு மேலால முந்தானிய போட்டுக்கொள்றது. எப்படி கொண்ட தள்ளி நிக்குதா? பெண்களே விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் போடுகின்ற கொண்டைகள், நீங்கள் போடுகின்ற முடிக்கான முடிச்சுகள் உங்களுடைய தலை தலை கவசத்திலிருந்து உங்களுடைய தலையை கொண்டையை வித்தியாசப்படுத்தி காட்டுமா? இந்த கொண்ட சுவர்க்கம் போகாது. அது புரடியில விளங்கினாலும் சரி, தலை உச்சியில விளங்கினாலும் சரி, முன் தலையில விளங்கினாலும் சரி. லா யத்ஹுல்னல் ஜன்னா, இப்படிப்பட்ட நாலு பெண் பண்புகளை கொண்ட பெண்கள் சுவன நுழைய மாட்டார்கள். வலா யஜிதுன ரீஹஹா, சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் எங்களுடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஆண்களுக்கு இஸ்லாம் சொன்ன அழகு என்ன? எல்லாரும் பெண்களைத்தான் பேசிட்டு போறது. இஸ்லாம் ஆண்களுக்கு ஆடைக்கு சொன்ன வரைவிலக்கணம் என்ன? சுருக்கமாக விளங்குங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரி இமாம் அவர்கள் ஒரு குறிப்பு செய்தியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன? குலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வல்பசு வதசத்தகு, ஆடை அணியுங்கள், தான தர்மம் செய்யுங்கள், ஃபீ கைரி இஸ்ராஃபின் வலா மகீலா, நீங்க உடுக்கிற உடுப்பு வீண் விரயத்தை கொண்டு வரக்கூடாது, பெருமையை கொண்டு வரக்கூடாது. எனக்கெல்லாம் நல்ல வசதியை தந்திருக்கிறான். அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச நிஅமத்தை பேசுங்கன்றான் அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச நிஅமத்தை விளங்க வெளியே காட்டுங்கன்றான் அல்லாஹ். அல்லாஹ் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறான். நான் பொறுமதியான ஒரு சேட்டை போட்டிருக்கிறேன், இது என்னைய நரகம் கொண்டு போகாது. ஆனா சேட்டை போட்டதோட கொளர் ஒசருது, சேட்டை போட்டதே உள்ளுக்கு இருந்த நெஞ்சு வெளியே வருது. கை ரெண்டு மகண்டு கொண்டா எங்களை விட்டா ஆள் இல்லைன்னு போறோம் ரோட்ல. சலாமும் இல்ல கலாமும் இல்ல. தெரியுமா உள்ளம் சொல்லுது, தெரியுமான்னு கேக்குது. இந்த பெருமை இந்த சேட்டா இருந்தாலும் சரி, உடுத்த சாரமா இருந்தாலும் சரி, செருப்பு போடுறாரு, செருப்பு போடுறாரு. அன்பாண்டவர்களே, நீங்க எவ்வளவு பெருமதியான செருப்பும் போடலாம், பிரச்சனை அல்ல. போட்ட செருப்பு தட்ட சொல்லுது காலை, உங்களோட நடைய கொஞ்சம் வித்தியாசமாக்குது. ரெண்டு பேருக்கு முன்னுக்கு ஹா நீங்க பெரிய ஆள்ன்றத காட்டுது. இந்த செருப்பு நரகம் கொண்டு போகும், இந்த செருப்பு நரகம் கொண்டு போகும். அழகாக உடுப்பது பிரச்சனை அல்ல, அழகாக செருப்பணிவது பிரச்சனை அல்ல, அழகாக பொருளாதாரத்தை செலவழித்து வாழ்வது பிரச்சனை அல்ல. ஆனா நீங்க உடுக்கிற உடுப்பு உங்கள்கிட்ட பெருமையை கொண்டு வருமா? எந்த உடுப்பா இருந்தாலும் அது நரகம் கொண்டு போய் சேர்க்கும். இது பொது விதி, இது பொது விதி. அடுத்தது என்ன தெரியுமா? இந்த ரமதான் உருவாக்கிய மனிதர்கள் இன்று வரைக்கும் கொஞ்சமாவது ஆட்டி பார்க்காத ஒரு இடம் எது தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார் என்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார், கரண்டை காலுக்கு கீழால் செல்லக்கூடியது நரகம் செல்லும் என்று சொன்னார்கள். புகாரியில ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு. இதுக்கங்க விளக்கம் எல்லாம் கொடுக்க இயலாது, நேரடி வாசகம். மா அஸ்ஃபல மினல் கஅபைனி மினல் இஸாரி ஃபஃபின்னார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கீழாடையில் கீழாடையில் நரகத்துக்கு கீழால் செல்லக்கூடியது நரகத்துல போய் சேரும் சொன்னாங்க. அன்பாண்டவர்களே, நரகத்தை அஞ்சுவது உண்மையா? நரகத்தை பயப்படுவது உண்மையா? இந்த ரமதானிலே நரக விடுதலையை கேட்டு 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 சுவனத்தை ஆசை வைத்தது உண்மையா? கரண்டை காலுக்கு கீழால சும்மா அல்லாவை ஏமாத்துறதுக்கு மடிச்சு வச்சுக்கிறதல்ல, வெட்டி தேய்த்து விடுங்கள், மடிச்சு தெச்சிக்கங்க. நரகத்துக்கு போற உடுப்பு எனக்கு வேண்டாம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சில பேர் சொல்றது அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகிறான். ஓண்ட அழகல்ல அல்லாஹ்ட அழக தீர்மானிக்கும். குர்ஆனும் சுன்னாவும் சொல்லி தந்ததுதான் அல்லாஹ்ட அழக தீர்மானிக்கும். கரண்டை காலுக்கு கீழால போறது நரகம் போகும்டா, அது அழகல்ல, அது அசிங்கம். எனக்கும் உனக்கும் அழகாக இருக்கலாம். சில பேருக்கு தாடிய பிளேடு போட்டு வலிக்கிறது அழகு. அட இஸ்லாத்துக்கு அழகு அதல்ல, அது அசிங்கம். தாடிய வைக்கிறது தான் இஸ்லாத்துக்கு அழகு. நானும் நீங்களும் தீர்மானிக்கிறதல்ல அல்லாஹ் விரும்பின அழகு. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லி தந்ததுதான் அல்லாஹ் விரும்புகிற அழகு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மூமினுடைய கீழாடை முன்னங்காலில அரைவாசி வரைக்கும் இருக்கணும்.
கரண்டை கால் வரைக்கும் இருந்தால் பரவாயில்லை, கரண்டை காலுக்கு கீழால போறது நரகம் போகும். தெளிவா வந்திருக்கு. இஸ்லாமிய உம்மத்துல முன்னங்கால் கரண்டைக்கும் முழங்காலுக்கும் இடையில உள்ளதுல அரைவாசிக்கு உடுக்கிறது தான் மூமினுடைய ஆடைன்றதுல மூமின்களுக்கு இடையில கருத்து வேற்றுமை வரல. கரண்டை காலுக்கு மேலால வச்சுக்கிட்டாலும் குற்றம் இல்லைன்றதுல என்ன வரல, இஸ்லாமிய உம்மத்துல கருத்து வேற்றுமை வரல. எதுல கருத்து வேற்றுமை வந்திருக்குது? கீழே கொண்டு போக இயலுமா இயலாதா? அடே உறுதியானதை செய் நீ, கருத்து வேற்றுமை இல்லாததை செய் நீ. ஏன் கருத்து வேற்றுமை இருக்குத்தானே இருக்குத்தானே என்று நரகத்துக்கு போறதை செய்யறது? எனவே சகோதரர்களே, கருத்து வேற்றுமை இருக்குத்தானே என்று கீழே கொண்டு போய் எச்சரிக்கக்கூடிய ஹதீஸை நானும் நீங்களும் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. சுவன ஆசை உள்ளவர்கள் என்றால், நரகத்தை பயந்தவர்கள் என்றால் இந்த ரமதான் எங்கட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அன்பாண்டவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஜர்ர ஸௌபஹு குயலா லம் யன்துரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா. யார் பெருமையின் காரணமாக தன்னுடைய ஆடையை இழுத்துச் செல்லுகின்றாரோ அவரை அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான். இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு தான் பாத்தீங்களா, பெருமையோட உடுக்கிறவனைத்தான் அல்லாஹ் பார்க்க மாட்டான், பெருமை இல்லாம உடுக்கலாம்ன்றது. அன்பார்ந்தவர்களே, புகாரிய பெரட்டுங்க, புகாரிய பெரட்டுங்க, மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ பெரட்டுங்க. பெரட்டி இந்த ஹதீஸ கொஞ்சம் நிதானமா வாசிங்க. நாங்களும் சொல்றோம், பெருமை இல்லாம உடுத்தா நரகம் போகாது, பெருமையோட உடுத்தா தான் நரகம் போகும். பெருமைண்டா என்ன, பெருமை இல்லாமண்டா என்ன, அதை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் பெருமையின் காரணமாக ஆடையை இழுத்து செல்றாரோ அல்லாஹ் அவரை மறுமையில பார்க்க மாட்டான். அந்த மஜ்லிஸ்ல இருந்தாங்க ரசூலுல்லாஹ்வோட உம்மத்துல உச்சகட்ட இரையச்சம் உள்ளவங்க. அவங்களோட உடுப்பு கீழே போகுமாம். அவங்க என்ன முடிவு எடுத்திருக்கணும், நாங்கண்டா பெருமை கொடுக்கிறவங்க இல்லையே வாப்பான்னு எடுத்திருக்கணும். அவங்க அப்படி எடுக்கல. இந்த ஹதீஸ் எப்படி விளங்கினாங்க தெரியுமா? உடனே கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய ஆடை இன்ன அஹத ஷிக்கை சௌபி, ஏண்ட ஆடையிட ஒரு பகுதி எஸ்தர்ஹி, எஸ்தர்ஹிண்டா என்ன, கரண்டைக்கு கீழே தொங்குது, கரண்டைக்கு கீழே தொங்குது. இல்லா அன் அத்தஆஹத ذلك மின்ஹு, ஆனாலும் எனக்கு தெரியாம போகுது. எப்படி சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க? எனக்கு தெரியாம போகுது. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னக லஸ்த தஸ்னஉ ذلك குயலா, நீங்க அதை பெருமைக்காக செய்யலன்னு சொன்னாங்க. நாங்களும் சொல்றோம், பெருமை இல்லாம உடுத்தா நரகம் போகாதுன்னு தான் சொல்றோம். பெருமை இல்லாம உடுக்கிறதுன்னு அர்த்தம் என்ன? அபூபக்கர் கேட்ட கேள்வி என்ன? எனக்கு தெரியாம போகுது, நான் உடுக்கிறது மேலதான், எனக்கு தெரியாம தொங்குது, நான் குற்றவாளியா? அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ பெருமைக்கு செய்றவன் அல்ல. அன்பார்ந்தவர்களே, மூமின்களோட உடுப்பு கரண்டைக்கு மேலத்தான் இருக்கணும்.
திஹாரிலிருந்து கொழும்புக்கு நெருக்கமான பஸ்ல போனீங்க, கொஞ்ச நேரம் கம்பியை பிடிச்சி தொத்த வாகிச்சு, என்ன செய்யும்? கொஞ்சம் இடுப்பு லூசாகி ட்ரௌசர் கீழே இறங்கும். இறங்கி பாப்பீங்க, கீழே போயிருங்க. அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? நீங்க உடுத்தது மேல. ரமலான்ல சரி பசி, அசருடைய நேரமாக கொல இடுப்பு லூசாவிடும், பெல்ட் லூசாகி ட்ரௌசர் கொஞ்சம் பணியும். அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? குடிக்க மாட்டான். நீங்களா தெச்சி போட்டு, நீங்களா பார்த்து வாங்கி போட்டு, நீங்களா செருப்புக்கு கீழேயும் என்ன ட்ரௌசர் போகணும்னு உடுத்து போட்டு, அந்த இரையச்சம் உள்ள அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு அந்த ஆதாரம் புடிச்சு நீங்க நரகம் போக ரெடியா விடாதீங்க. எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க பெருமை இல்லாம உடுக்கிறவர். அர்த்தம் என்ன? தெரியாம மேலத்தான் உடுத்தாங்க, தெரியாம போச்சுது. எனவே சகோதரர்களே, பெருமை இல்லாம உடுக்கிற ஒரு கட்டம் இருக்குது. என்ன தெரியுமா அர்த்தம்? மேலத்தான் உடுக்கோணும், எங்களுக்கு தெரியாம கீழே போயிட்டா அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். நீங்க தெரிஞ்சு உடுத்தா அது நரகம் கொண்டு போகும். பாருங்க, இந்த ஹதீசுகளை சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சு கொண்டாங்கன்றதுக்கு ஒரு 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 செய்தி உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கத்தியினால குத்தப்பட்டு மரணப்படுக்கையில இருக்கிறாங்க. கத்தியினால குத்தப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க. எப்படி குத்து தெரியுமா? மூணு நாள் குத்து விழுந்துச்சு, மூணு நாள் மரணப்படுக்கையில இருந்தாங்க. தின்ற சாப்பாடு வெளியே கொட்டும், குடிக்கிற பானம் வெளியே கொட்டும். இது லேசான வருத்தமா? இது சாதாரண வருத்தமா? இது இல்ல. இந்த கட்டத்தில் ஒரு இளைஞர் வருகிறார். வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள புகழ்ந்து பேசுகிறார். ரசூலுல்லாஹ்வோட தோழராய் இருந்தவர், அல்லாஹ் உங்களுக்கு அப்படி செய்வான் இப்படி செய்வான் எல்லாம் பேசி போட்டு அவர் திரும்பி போறாரு. ஃபலம்மா அத்பர, அந்த இளைஞன் திரும்பி போகிற நேரம், இதா இஸாருஹு யமஸ்ஸுல் அர்ல், உமர் ரலியல்லாஹுடைய பார்வை அவங்களோட உடுப்புல படுது, அவங்களோட கீழாட பூமியில பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு சில பேருக்கு இது சில்லற பிரச்சனை. என்னங்க இத போய் பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்றீங்க? கரண்டை காலுக்கு கீழால உடுக்கிறதெல்லாம் சில்லற பிரச்சனை. சில பேரு அல்லாமத்து குள்ளி படித்த பண்டிதராம் அவரு என்ன கேட்கிறாரு, என்ன மலக்குமார டேப்பா வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அளந்தளந்து நீ சுவர்க்கம் போ நீ நரகம் போன்னு சொல்றதுக்கு ஹதீஸை நையாண்டி செய்கிறார்கள், கிண்டல் பண்ணுகிறார்கள், ஈமானை இழக்கின்ற காரியம். சில பேர் கரண்டை காலுக்கு மேல உடுத்துக்கிட்டு போறவனை பார்த்து என்னப்பா வெள்ளம் அடிச்சிருக்கா, பயான்ல கேட்கிறாருன்னா நீ குதிரை ஓட்டுறாளான்னு சொல்லி கேவலம், கேடுகட்ட ஆலிம், அல்லாஹ்வுடைய அச்சமில்லாத ஆலிம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இளைஞனை திருப்பி கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இது சில்லற பிரச்சனை அல்ல. இங்க குத்து விழுந்திருக்குது, தின்றது வெளியே கொட்டுது, குடிக்கிறது வெளியே கொட்டுது. இந்த வருத்தம் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு விளங்கல்ல. அந்த பொடி என்ற உடுப்பு பெருசா விளங்கிச்சு. சில்லற பிரச்சனையா இது? இல்ல. அழைச்சிக்கிட்டு வாங்க சொன்னாங்க. யப்ன என்னுடைய சகோதரனின் மகனே, இர்ஃப சௌபக, உண்ட உடுப்ப ஒசத்து. கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீ பெருமை கொடுத்தியா பெருமை இல்லாம உடுத்தியா விளக்கம் கேட்கல. சஹாபாக்கள் விளங்கினது கரண்டைக்கு கீழால போறது பெருமைன்னு தான் விளங்கினாங்க. விளங்குதா? அதனால விளக்கம் கேட்கல. கூப்பிட்டு சொன்னாங்க, உன் ஆடைய உயர்த்து, ஃபஇன்னஹு அப்காலி சௌபிக வ அத்காலி ரப்பிக சொன்னாங்க. உன் ஆடைய உயர்த்து, அதுதான் உன் ஆடைக்கும் சுத்தமானது, உன் ரப்புக்கும் இரையச்சம் உள்ளது என்று சொன்னாங்க. அர்த்தம் என்ன? கரண்டைக்கு மேல இருக்கிறது தான் சரியான இரையச்சம். எப்படி சஹாபாக்கள் விளங்கினாங்க? ஏன் சகோதரர்களே இந்த அளவுக்கு ட்ரௌசரை வெட்டி கரண்டைக்கு மேல தெச்சிக்கொள்ற அளவுக்கு ஈமானிய பலம் இல்லாம போகுது? முடிவெடுப்போம். இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நான் ரமதான் உருவாக்கிய மனிதன். இந்த ரமதானிலே நான் பெற்ற பாடமும் பயிற்சியும் என்னை நரகத்தை விட்டும் தூரமாக்கி சுவனத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். இந்த பெருநாளைக்கு நான் வாங்கின உடுப்ப கரண்டைக்கு கீழே உடுக்க மாட்டேன், வெட்டி தெச்சிக்கொள்வேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு மாற்றம் போதும் சகோதரர்களே, இந்த ரமதானை நானும் நீங்களும் கண்ணியப்படுத்தினோம் என்பதற்கு. எனவே இப்படி ஏகப்பட்ட செய்திகளை சொல்லலாம். இந்த ரமதானை ஷவ்வால் தலைபுறையோடு விடுதலை கொடுத்து அனுப்புவதல்ல, மாறாக ஷவ்வாலிலிருந்து அடுத்த ஷஅபானுடைய தொங்கல் வரைக்கும் முடிந்த அளவு ஈமானோடும் இறையச்சத்தோடும் பயணிக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் ஏகப்பட்ட செய்திகளை சொல்லலாம் என்பதை புரிந்து கொண்டு இந்த ரமதானை வழி அனுப்ப காத்துக் கொண்டிருக்கின்ற அல்லது இன்னும் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கொள்ளணுமே அப்படின்னு என்ன கட்டி அணைக்க நினைக்கின்ற ஒவ்வொருவரும் உள்ளத்தில் ஆழமாக நிறுத்த வேண்டும். ரமதான் வந்துவிட்டது, போகுது. ரமதான்ல பெற்ற பாடத்தையும் பயிற்சியையும் என்னுடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு நான் இறுக்கி பிடித்துக் கொண்டு ஈமானோடும் இறையச்சத்தோடும் வாழ்ந்து இந்த உலகத்திலிருந்து எந்த நிமிடத்தில் நான் மரணித்தாலும் சுவனவாசி என்ற கூட்டத்தில் பேர் பதிக்கின்ற நிலையிலேதான் நான் மரணிப்பேன் என்ற அந்த உள உறுதியோடு வாழ்ந்து மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும்.